சிருவாப்புரி முருகன் அருள்மிகு வரலாறு. சிருவாப்புரி என்னும் ஊர் மலைகள் மற்றும் மரங்களால் சூழப்பட்ட ஒரு அமைதியான பகுதி. ஆனால் அந்த பகுதியில் வாளாளி என்ற ஒரு ராட்சசன் பகைமையை வளர்த்துக் கொண்டிருந்தான். இடையறாது அவனால் துன்புறும் கிராமத்தினர் முருகப்பெருமானை பிரார்த்தித்தனர். அவர்தான் அவர்களின் துன்பங்களுக்கு தீர்வு காணவல்லவர் என்று அவர்கள் நம்பினர். அப்போது முருகன் தனது வேலாயுதத்துடன் தோன்றினார். வாளாளியுடன் அவர் கடும் போரில் ஈடுபட்டார். போரின் முடிவில் முருகப்பெருமான் வாளாளியை வென்று கிராமத்திற்கு புனிதத்தையும் அமைதியையும் அளித்தார். முருகப்பெருமானின் அருளுக்கு நன்றி செலுத்த கிராமத்தினர் ஒரு சிறிய ஆலயத்தை அமைத்தனர். அங்கு பக்தர்கள் தினமும் வந்து வழிபாடு செய்தனர். இன்று வரை அந்த இடத்தில் உள்ள சிருவாப்புரி முருகன் கோவில் பக்தர்களுக்கு அருள் புரியும் தலமாக விளங்குகிறது. கோவிலில் நடக்கும் திருவிழாக்கள், மலர் அலங்காரங்கள் மற்றும் பக்தர்களின் மகிழ்ச்சி அந்த இடத்தின் மகிமையை செருகுகின்றன.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.